தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருவருடைய ஜாதகத்துலைங்க நான்காம் இடத்துல சூரியன் இருப்பாருங்க. நான்காம் இடம் சூரியன் இருந்தாருன்னா தாயார் ஸ்தானங்க. நான்காம் இடம் வீடு வாசல் வண்டி வாகனங்களை பார்க்கக்கூடியதும் தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல சூரியன் இருந்தாருன்னா அவங்களுக்கு என்ன ஏற்படும்னு பார்த்தீங்கன்னாங்க, சுகஸ்தானம் பாதிக்குங்க. உடம்பு தொந்தரவு கொடுக்கும். சூடு சம்மந்தமான பிரச்சனைகளும், கண்ணெரிச்சல், அடிவயிறு வலி, சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், உடம்பு சம்மந்தமான தொந்தரவுகளும், தாயார் உடல்நிலை பாதிக்கிற அமைப்புகளும் கொடுக்குங்க. விருப்பு வெறுப்பு கஷ்டமாக பேசுகிற நிலைகள் அந்த மாதிரி கொடுக்குங்க. ஒரு சலிச்சுட்டு பேசுகிற மாதிரி இருக்குங்க. தோல்வி விரக்தி மனோபாவ நிலைகளும் கொடுக்குங்க. அந்த மாதிரி வருது. செ செல்வாக்கு இல்லாமல் மன அமைதி இல்லாமையும் டென்ஷனாகவும் இருப்பாங்க. அலைச்சல் கொடுக்குங்க. அலைச்சலும் அல்லல் படும் சூழ்நிலைகளுமே ஏற்பட கொடுக்குங்க. மன வெறுப்புகள் கொடுக்குங்க. அப்புறம் எங்கேயாவது போயிடலாமா, என்னடா ஒரு வாழ்க்கைதுன்ற அளவுக்கு அந்த சங்கட்டப்படுவாங்களாமா. ஸோ அந்த நான்காம் இட சுகஸ்தானத்தில் சூரியன் இருந்தால் தாயாருக்கும் தனக்குமே சங்கடங்கள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. அதனால் இது மாதிரி தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோணுங்க. தினமும் துவாக்கரா நம சாம்பியாம் பாவகியான இந்திர மர்கையும் பத்னி சாயா சமேத சூரிய நாராயண பரபிரம்மனே நமகா அப்படின்னு சொல்லி போட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோணுங்க. வாய்ப்பு இருக்கும்போது கும்பகோணம் பக்கம் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரிய நாராயண கோயிலுக்கு போயிட்டுங்க சூரிய வழிபாடு வச்சுக்கோணுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வச்சு போட்டு வந்து அங்கே கோயில் ஐயர்களுக்கு யாருக்காவது கோதுமை தானமாக கொடுங்க. இந்த தோஷங்களாகப்பட்டது விலகும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.